السلام عليكم ورحمة الله وبركاته, وبركاته الحمد لله الحمد لله العظيم القدرة والشان شديد البطش والبرهان حافظ الدين والقرآن ما شاء الله كان ما لم يشاء لم يكن لا حول ولا قوة إلا بالله إن أريد إلا الإصلاح ما استطعت وما توفيقي إلا بالله عليه توكلت وإليه أنيب سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم قال الله سبحانه وتعالى في القرآن الحميد بسم الله الرحمن الرحيم وعد الله الذين آمنوا منكم وعملوا الصالحات ليستخلفنهم في الأرض كما استخلف الذين من قبلهم وقال النبي صلى الله عليه وسلم المسجد بيت كل تقي أو كما قال عليه الصلاة والسلام قنيمك مؤمنين قلي الله الذي آل அருமை நாயகம் செல்லந்தாக அலைகள் செல்லவர்களின் பாக்கியம் நிறைந்த உண்மத்துமார்களே ரொம்ப அவனுடைய மேலான கட்டளை ஜிம்மாவுடைய கருதை நிறைவேற்றுவதற்காக ஒரு ஒன்று சேர்ந்திருக்கக்கூடிய நம் எல்லோரையும் வந்தா கபூல் செய்தார்கள் ரப்பினுடைய மேலான திருப்தியை என்னுடைய வாழ்க்கையை லட்சியமாக கொண்டு அல்லாஹுவின் மேலான திருப்தியை என்னுடைய வாழ்வில் லட்சியமாக கொண்டு இந்த உலகத்தில் அதற்கு ஏற்ப வாழ்ந்து காண்பித்த வல்லல் முகமது பரிசுத்தமான வழியில் நின்று இரு உலகத்திலும் வெற்றி பெற்ற சாலிகன்கள் அருளாளர்கள் வலிமார்கள் நாதாக்கள் நல்லோர்களின் கூட்டத்தில் நம்மத்தாலா நம்மையும் நம் சந்ததிகளையும் கபூல் செய்திருந்தார் கண்ணியமிக்க முன்னீங்களே டிசம்பர் மாதம் ஆறாம் நாள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி இரண்டாம் வருஷம் அக்கிரமக்காரர்களால் பாம்பரை மஸ்ஜித் தகர்க்கப்பட்ட நாள் அது தகர்க்கப்பட்டது அக்கிரமக்காரர்களால் தவறான ஒரு செயல்தான் என்பதை தீர்ப்பு சொன்ன நீதிபதியும் கூட தன்னுடைய தீர்ப்பிலே சாடை மாடையாக அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார் தீர்ப்பு சொன்ன சந்திரசூட் அவர்கள் சொல்வார் இந்த இடத்தில் பள்ளிவாசல் இருந்தது அதே போல அதன் கீழ் கட்டிட இடிவார்கள் இருந்தது சிலதை தவிர அது கோயில் இருந்து நிரூபிப்பதற்கான எந்த விதமான தடயங்களும் அதிலே அமைந்திருக்கவில்லை இங்கே ஒன்று கூடியது தவறு இடித்தது தவறு என்றெல்லாம் எல்லாவற்றையும் சுற்றி காட்டிவிட்டு ஆதாரங்களின் அடிப்படையிலோ நீதியின் அடிப்படையில் அந்த தீர்ப்பு செல்லவில்லை என்பதை கடைசியாக அவருடைய வாசகம் சொல்லி அமைந்தது இப்படி ஒரு தீர்ப்பு நம்மிடத்திலே வந்து சேர்ந்து விட்டதை என்ன செய்வது என்று நான் மூன்று நாட்களாக சாமியின் முன்னால் உட்கார்ந்து கொண்டே இருந்தேன் சொல்கிறார் தன்னுடைய தீர்ப்பிலே சாமிக்கு முன்னால மூணு நாள் நான் தொடர்ந்து உட்கார்ந்து கொண்டே இருந்தேன் என்ன செய்வது என்று கடைசியாக என்னுடைய உள்ளத்தில் தோன்றி அதைத்தான் தீர்ப்பாக சொன்னேன் என்று சொல்கிறார் இதற்கு ஆதாரங்களோ அடிப்படைகளோ சட்டத்தின் நியதிகளோ எதுவும் இல்லை என்பதை அந்த வாசகம் உறுதி செய்கிறது உண்மையானவர்களே தொடர்ந்து அந்த அக்கிரமம் துவங்கிய அந்த அக்கிரமம் அதற்கு பிறகு தொடர்ந்து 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 ஞானவாபி என்று தொடர்ந்தது அதற்கு பின்னால் இப்பொழுது உப்பியிலே உள்ள சம்பல் மாவட்டத்தினுடைய அந்த மஸ்ஜித் தொடர்ந்து கடைசியாக இப்பொழுது அவர்கள் நாட்டிலே உள்ள அந்த நீதிமன்றங்களை தங்களுடைய கையில வைத்திருக்கிற காரணத்தினாலே அதனுடைய அந்த தொடராக கடைசியாக இப்பொழுது நல்லிணக்கத்தின் ஒரு அடையாளமாக திகழக்கூடிய அஜ்மீரிலே உள்ள கபு வரை தர்கா வரை வந்து சேர்ந்திருக்கிறது உண்மையானவர்களிடையே காரணம் என்ன என்று சொன்னால் நீதிமன்றங்கள் அவருடைய கையில் இருக்கிறது என்று அந்த அடாவடித்தனத்தின் காரணத்தினாலே கலவரங்களின் மூலமாக தொல்லியல் துறை மூலமாக நீதிமன்றத்தினுடைய மூலமாக இப்படிப்பட்ட சூழ்ச்சிகளை தொடர்ந்து அவர்கள் செய்து கொண்டே இருக்கிறார்கள் தொடர்ந்து செய்து கொண்டே இருக்கிறார்கள் அதனாலே இப்பொழுது அதனுடைய நிறைவாடு என்பது இந்திய முஸ்லிம்களை தொடர்ந்து பல்வேறு விதமான சோதனைக்கு உள்ளாக்கி கொண்டே இருக்கிறது இதனை மாத்திரம் உணவிலே உடையிலே உறைவிடத்திலே குடியுரிமையிலே சொத்துக்களிலே வெறுப்பான பேச்சுக்களை பேசுவதிலே திரைப்படங்களின் வழியாக தொலைக்காட்சிகளின் வழியாக செய்தி தாள்களின் வழியாக அருமையானவர்களே என்னென்ன வகையிலெல்லாம் முஸ்லிம் சமூகத்தை உடைய கலாச்சாரத்தை உடைய பண்பாட்டை இஸ்லாமியத்தை உலகத்தில் இல்லாமல் ஆக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி அவர்கள் திட்டம் செய்து கொண்டிருக்கிறார் எல்லாவற்றிலேயும் உணவிலே மாட்டிறைச்சி என்ற ஒரு பிரச்சனையை மாட்டிறைச்சி வைத்திருந்தார் சாப்பிட்டார் என்றெல்லாம் அசாமிலே இப்பொழுது விஸ்வால் உத்தரவு போட்டிருக்கிறார் அங்கே உள்ள முதலமைச்சர் மாட்டிறைச்சி என்பது அது தடை செய்யப்பட்டிருக்கிறது ஆனால் பெருத்த அநியாயம் என்னவென்று சொன்னால் உலகத்திலேயே மாத்திரைச்சியை ஏற்றுமதி செய்வதிலேயே உலகத்திலே மூன்றாவது நாடுகளிலே உள்ள அந்த ஒன்று இந்தியா மாற்றிறைச்சி செய்யக்கூடிய ஏற்றுமதி செய்யக்கூடிய அந்த அமைப்பினுடைய அந்த கம்பியனுடைய பெயர் என்னவென்று சொன்னால் அல்கபீர் என்று அதனுடைய பெயர் அதனுடைய உரிமையாளர் யார் என்று சொன்னால் ஒரு ஐயர் பெருமக்களை எங்கே போய் சொல்வது இந்த வேலைக்கு எனவே உணவு விஷயத்திலே உடை விஷயத்திலே முருக்காவை போட்டுக்கொண்டு பள்ளிகளுக்கு செல்வதை மாநிலங்கள் தடை செய்து வைத்திருக்கிறார்கள் முருக்கா போட்டுக்கொண்டு ஓட்டு போட சென்ற பெண்களை நிர்பந்தமாக அதை கலத்து சொன்ன அவலவும் இங்கேதான் நடந்திருக்கிறது தொழில் துறைகள் சொல்ல வேண்டியதே இல்லை முஸ்லிம்கள் வசம் இருக்கக்கூடிய தொழில் துறைகளா வியாபாரங்களா அதை அடிப்பதற்காக என்னென்ன முயற்சிகள் செய்ய வேண்டும் அதுவெல்லாம் திட்டமிட்டு செய்து கொண்டிருக்கிறார் ஒவ்வொன்றும் உள்ளே சென்றால் ஆழமாக விரிவாக பேசப்பட வேண்டிய ஒன்று தொழில் துறைகளிலே அதே போல குடியுரிமையிலே இந்திய சமூகம் கொதித்தெழுந்தது என்பதை நாம் பார்த்தோம் சிஐ என்ஆர்சி என்ற பெயராதே நாட்டிலே நாடத்தவர்களாக முஸ்லிம்களை ஆக்குவதற்குண்டான சதி திட்டம் என்னென்ன உண்டு அதையெல்லாம் செய்து முயற்சி செய்து ஒரு விதத்தில் தோல்வித்திருக்கிறார் அருமையானவர்களே எனவே குடியுரிமை இல்லாமல் ஆக்குவதில்லை சொத்துக்களை அளிப்பதிலே முஸ்லிம்களுடைய முஸ்லிம்களிலே உள்ள சாலைகின்கள் நன்மக்கள் இறை பொருத்தத்தை தேடி அவர்கள் முஸ்லிம் சமூகத்திற்காக அவர்கள் வக்குவு செய்த அந்த சொத்துக்களை எல்லாம் இல்லாமல் ஆக்குவதற்காக வேண்டியுள்ள பெருமுயற்சியை வகுப்பு சட்ட திருத்த மசோதா என்ற பெயராலே நாட்டில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த அநியாயத்தை பார்வை அது பாராளுமன்றத்தில் நிறைவேறாமல் ஆன பொழுது அதற்காக வேண்டிய ஒரு குழு அமைத்தார்கள் இந்த குழு அதை பற்றி பேசும் நாடாளுமன்ற நிலைக்குழு என்ற பெயராலே அந்த குழு அதை பற்றி பேசும் மாநிலங்களுக்கெல்லாம் சென்று அங்கே உள்ள காரியங்களிடத்திலே கருத்துக்கள் கேட்கும் அதற்கு பிறகு அது தாக்கல் செய்யும் என்றெல்லாம் ஒரு குழுவை அமைத்தார்கள் பாராளுமன்றத்தினுடைய மரபை கொஞ்சம் கூட பேணாமல் நாட்டினுடைய உள்துறை அமைச்சர் அவர் அறிவிக்கிறார் குழு எதையும் சொல்லிவிட்டு போகட்டும் ஆனால் வகுப்பு திருத்த மசோதா சட்டம் நிறைவேறிய தீரும் என்று சொல்கிறார் பாராளுமன்றத்தினுடைய மரபு என்னானது குழு என்னானது இப்படி ஒரு அமைச்சர் குழுவை போட்டதற்கு பின்னால் சொன்னால் அந்த குழுவினுடைய பொறுப்பாளர்கள் அவ்வளவு வேறும் இது எதற்கு இந்த குழு எதற்காக இது என்று எல்லோரும் ராஜினாமா செய்துவிட்டு செல்ல வேண்டாமா எனவே சொத்துக்களை அபகரிப்பதன் வழியாக உள்ள அந்த சதியையும் அந்த சதி திட்டத்தையும் செய்து கொண்டிருக்கிறார் வெறுப்பு பேச்சு சொல்ல வேண்டியதில்லை வெறுப்பு பேச்சு எங்காவது சட்டமன்ற நாடாளுமன்ற தேர்தல் நடக்குகின்ற நேரம் நடக்கின்ற நேரத்திலே அதிகமான வெறுப்பு பேச்சுக்களை நாட்டினுடைய பிரதமர் பேசுகிறார் உள்துறை மந்திரி பேசுகிறார் அதே அப்படி சின்ன அந்த வால்ல ஆட வேண்டியதில்லை சொல்ல வேண்டியதில்லை அவர்களே அப்படி பேசப்படுது வெறுப்பு பேச்சுக்கள் கொடூரமான வெறுப்பான பேச்சுக்கள் ஒவ்வொரு பேச்சுக்களும் யாரை குறித்தெல்லாம் செல்லும் ஆரம்பித்து அங்கிருந்து ஆரம்பித்து கலாச்சாரங்களையும் கேலை செய்தும் அதை கிண்டல் செய்தும் கோபத்தை உண்டாக்கக்கூடிய விதத்திலையும் வெறுப்பான பேச்சுக்கள் திறமையானவர்களே அதேபோல் போல் திரைப்படங்களின் வழியாக நமக்கு அதிகமான தொடர்பில்லை என்று சொன்னாலும் கூட மக்களுடைய பொழுதுபோக்கு அம்சமாக எந்த கருதப்படக்கூடிய அந்த திரைப்படத்தின் வழியாகவும் அதன் வழியாக முஸ்லிம் எதிர்ப்பை உண்டாக்கக்கூடிய காரியங்களை செய்து கொண்டிருக்கிறார் தொலைக்காட்சிகளின் வழியாக தொலைக்காட்சிகளின் வழியாக எங்க சமீபத்தில் நடந்த ஒரு திருட்டிலே ஒருவர் பிடிபட்டு ஜெயிலில் அடைக்கப்பட்டிருக்கிறார் இது ஒரு செய்தி ஒரு சகோதர சமுதாயத்தை சார்ந்தவர் ஆனால் அந்த அடைக்கப்பட்டிருக்கிறார் என்ற செய்தியை போட்டுவிட்டு சிறைச்சாலையினுடைய கம்பி அதிலே ஒரு படமா போட்டிருக்கிறார்கள் அந்த படத்திலே ஒரு ஆளுக்கு தொப்பியை போட்டு நாடி அல்லது செய்தித்தாள்களுடைய நிலை என்ன என்று பார்க்கணும் கலவரங்களின் மூலமாக எதுவெல்லாம் நோக்க வேண்டும் என்று சொன்னால் இஸ்லாத்தை உலகத்திலிருந்து அழித்து விட வேண்டும் என்று திட்டமிடுகிறார் அதை விட கேலியான அதைவிட சிரிப்பிற்குரிய நகைச்சுவையான ஒன்று இருக்க முடியாது அல்லாஹ் சொல்லிவிட்டான் இடி இதுன நீ யுத்து செய்ய நூறு அல்லா இப்படி தங்களுடைய வாயினால் அந்த பிரகாசத்தை ஊதி அனைத்து விடலாம் என்று நினைக்கிறார்கள் வாயினால் பிரகாசத்தை இஸ்லாம் என்ற பிரகாசத்தை மக்காவிடவோ ஒரு எதிரிகளை சந்திக்கணும் இஸ்லாம் மக்காவை விடவா கொடூரமான ஒருவர்களை சந்திக்க வேண்டும் அதை விடையா அதை விடவா கடும் எதிரிகளை சந்திக்க வேண்டும் நாவினால் ஊதி அணைத்து விடலாம் வாயினால் என்று ஊதி அணைத்து விடலாம் என்று என்னுகிறார்கள் சத்திய வாக்கு ரப்பினுடைய சத்தியமான வாக்கு அல்லாஹ் தன் பிரகாசத்தை நிறைவேற்றியே நிறைவேற்றியே தீருவான் எந்த அளவுக்கு நான் சல்லா சொன்னாங்க லா எமுகால நகரில் அருவி வைத்து மகரின் வர அவரின் இல்லாதுகலா உல்லாஹு கனிம தள்ளி உலகத்திலே குடிசை வீடோ மாடு வீடோ இஸ்லாம் நுழையாத ஒரு வீடு உலகத்தில் இருக்காதுன்னு சொன்னார் இஸ்லாம் நுழையாத ஒரு வீடு உலகத்தில் இருக்காது என்று சல்லா நமக்கு முன்னறிவிப்பு அதனால இவர்கள் இப்படிப்பட்ட சதி திட்டங்களை செய்து விடலாம் என்று எண்ணி பார்க்கிறார்கள் இஸ்லாமிய கலாச்சாரத்தை அழித்து விடலாம் என்று திட்டமிடுகிறார்கள் பல்வேறு காரியங்களை அவர்கள் சொல்லிக் காண்பிக்கிறார் கடுமையான பெருமக்களே இந்த நேரத்திலே நாம் செய்ய வேண்டியது என்ன பள்ளிவாசர்களை வைக்கிறார்கள் இஸ்லாமிய கலாச்சாரத்தை குறி வைக்கிறார்கள் இஸ்லாமிய நடைமுறை அம்சங்களை அது ஒன்றுமில்லாததை போல அவர்களை எல்லாம் மற்றவர்களை தூண்டிவிட்டு இஸ்லாத்திற்கு எதிரான வார்த்தைகளை கோஷங்களை போட செய்யக்கூடிய இந்த காலகட்டத்தில் எதை அதை அழிப்பதற்கு அவர்கள் திட்டமிடுகிறார்களோ அதை மேலும் கண்ணியப்படுத்துவதற்கு நாம் திட்டமிட வேண்டும் அதுதான் நம்முடைய தலைமுறையினுடைய எழுச்சிக்கும் வெற்றிக்குமான காரணம் பள்ளியை இழிவுபடுத்துவதற்கும் அழிப்பதற்கும் உடைப்பதற்கும் முயற்சிக்கிறார்களா கட்டப்படுவதற்கும் கட்டப்பட்ட பள்ளிகளுடைய கண்ணியத்தை அதை நிலைநிறுத்துவதற்கு உண்டான கண்ணியத்தை நாம் செய்தோம் என்று சொன்னால் அதுதான் இந்த தலைமுறைக்கு நாம் செய்ய வேண்டிய கடமை அதுதான் வெற்றிக்கான வழி எதிரே அவர்கள் தீவிரம் காட்டுகிறார்களோ எதிரே அவர்கள் கலாச்சாரத்திற்கு எதிராக தீவிரம் காட்டினால் அதைவிட நாம் அதை பற்றி பிடுவதிலே ஆர்வம் காட்ட வேண்டும் நாம் அதிலே கவனம் செலுத்துவேன் அருமையானவர்களே உலகத்துல பள்ளிவாசல்ங்கிறது சாதாரணமானது அல்ல பள்ளிவாசலுடைய கண்ணியங்கிறது சாதாரணமானது இன்னும் சொல்ல போனால் அல்லாஹுடைய ரசூலின் அருளான ஒரு வாக்கு சொல்வார்கள் பள்ளிவாசல் தான் ஒரு மீனுடைய உண்மையான வீடுன்னு என்று சொன்ன சொல்லா சரி அல் அல் மஸ்ஜிது இறையச்சமுள்ள ஒவ்வொரு மனிதனுக்கு உண்டான வீடு என்பதை பள்ளிதான் சொன்னாங்க எங்க இருந்தாலும் அவருடைய கல்புங்க இருக்கும் அவருடைய கல்பு பள்ளியோடு தொடர்புள்ளதாக இருக்கும் நேரமாகி விட்டதா வாங்க செல்லப்பட்டு விட்டதா துணைக்கான வந்து விட்டதா ஜமனத்தினுடைய நேரம் என்ன பள்ளியோடு உள்ள ஒரு தொடர்பு அவருடைய கல்வில இருந்து கொண்டிருக்குமே அது ஒரு உடைய அடையாளம் அல் கொள்ளி வைத்து அல்லாஹ் அப்படிப்பட்ட மோமீன்களாக நம்மை ஆக்கி அருள்வான உண்மையானவர்களே மஸ்ஜித் என்பது உலகத்தில் உண்டான ஒவ்வொரு மூமீன்களுடைய உண்மையான பள்ளிக்கு அருகில இருப்பதும் கூட சொன்னாங்க குரான் சொல்லுகிறது அல்லது அது வெறும் அங்கே உள்ள மஸ்ஜி பள்ளி மாத்திரம் அல்ல அதை வைத்து எழுதுகிறார்கள் பள்ளிக்கு அருகில ஒரு மனிதர் இருப்பதும் கூட அவருடைய வாழ்வின் பறக்கத்திற்கு காரணம் என்று எழுதுகிறார் வாங்கு சத்தம் கேட்கக்கூடிய இடத்திலே பள்ளிக்கு அருகிலே தன்னுடைய இல்லங்களை இந்த தனி தனி அப்பார்ட்மெண்ட்களா அங்கங்க போய் ராகத்தா இருக்கலாம் நினைக்கிறாங்களே அது ஈமானுடைய அந்த வாழ்வை குறைவானுடையதான் ஆக்கிவிடக் கூடாது அதனாலே பள்ளிக்கு அருகிலே இருப்பது கூட ஒரு வகையான பறக்கத்து என்று குரான் செல்கிறது பள்ளியினுடைய மாண்பை பேணினால் தன்னுடைய கண்ணியத்தை நிலைநிறுத்தினால் நம்முடைய வாழ்வு வளம் பெறும் புகழ் பெறும் எப்படி இப்ராஹிம் அலை இஸ்லாம் அவர்களுடைய குடும்பத்தாரும் மசிதில் ஹராமை பாதுகாப்பதற்கும் அதனுடைய கண்ணியத்தை பேணுவதற்கு முயற்சித்தார்கள் அல்லாஹு தாரா அந்த குடும்பத்தை அவர்களை வாழ்வை செய்தான் அல்லாஹு சொல்லிக் கொண்டிருக்கிறது கயாமத்து வரை அது மாதிரி அல்லாஹுடைய மசித் ஹராமை கண்ணியப்படுத்தினார்கள் நிலைநிறுத்தினார்கள் அல்லாஹு தாலா அவருடைய வாழ்வை வளம் பெற செய்தான் இந்த பூமியை வளம் பெற செய்தான் வாழ்வை வளம்பர செய்தான் புகழை நிலையாக்கிறார் அதனால எதை எந்த கலாச்சாரத்தை அழிப்பதற்கு எந்த பள்ளியினுடைய மாண்பை இடிப்பதற்கும் அழிப்பதற்கும் முயற்சிக்கிறார்களோ நாம இந்த காலகட்டத்தில செய்ய வேண்டிய ஒரு கடமை என்னவென்று சொன்னால் அந்த அழிப்பதற்கு அவர் முயற்சிக்கக்கூடிய கலாச்சாரத்தை நாம் நிலைநிறுத்த வேண்டும் அதற்காக பாடுபட வேண்டும் பள்ளியினுடைய கண்ணியத்தை பேண வேண்டும் பள்ளி என்பது சாதாரணமானது பள்ளிவாசல்கள் இல்லாமல் முஸ்லிம்களுடைய வாழ்க்கைங்கிறதே கிடையாது பள்ளி இல்லாமல் முஸ்லிம்களுடைய வாழ்க்கை என்பதே கிடையாது உலகத்திலே இதர மதங்கள் இருக்கிறதே இதர மதங்கள் யூதர்களுடைய முதல் ஆலயம் கட்டப்பட்டது மூசா அலி இஸ்லாமுடைய காலத்திலோ யகுப் அலி இஸ்லாமுடைய காலத்திலோ அல்ல யூத மதம் உருவானது முசா அலி இஸ்லாம் அவர்களால் தானே ஆனால் இவர்களுடைய முதல் ஆலயம் கட்டப்பட்டது என்பது காலத்திலோ யாக்குப் அலி காலத்திலோ அல்ல அவர்களுக்கு சுமார் இருநூறு ஆண்டுகளுக்கு பின்னால் தான் முதல் ஆலயம் அவர்களுக்கு கட்டப்பட்டது நீண்ட வரலாறு எங்கே எப்படி எல்லாம் இருக்கிறது முதன் முதலாக அவர்களுக்கான ஆலயம் கட்டப்பட்டதே இருநூறு வருடங்களுக்கு பின்னால் தான் அதே போல கிறிஸ்தவர்கள் கிறிஸ்தவர்கள் சலாம் அவர்களுக்கு பின்னாலே அவர்களுக்கு பின்னாலே கிட்டத்தட்ட முன்னூத்தி இருபது ஆண்டுகள் கழித்துத்தான் ஜெருசலத்திலே அவர்களுக்கான வணக்கஸ்தலம் என்பது கட்டப்பட்டது ஆனால் இஸ்லாத்தை பொறுத்தவரையிலே அது மாதிரி புத்த விகாரங்கள் இருக்கவே புத்தரின் காலத்தில் கட்டப்படவில்லை அவருடைய மறைவுக்கு வருடங்களுக்கு பின்னால் தான் அது கட்டப்பட்டது ஆனால் பள்ளி என்பது மனித புனிதராம் நமது உயிரினம் மேலான கண்மணி அகமதுல்லா சாசனுடைய திருக்கரத்தால் தொடங்கிய பணி அது பள்ளிவாசல் என்பது அல்லாஹுடைய ரசூலின் திருக்கரத்தால் தொடங்கப்பட்ட அந்த பணி உலகத்தில் ஏதாவது ஏற்ற இரங்கல் இருக்கங்களாம தவிர ஏற்ற இறக்கங்கள் இருக்கலாமே தவிர ஆனால் பள்ளி என்பது வளர்ச்சி அடைந்து கொண்டேதான் இருக்கும் பள்ளிவாசல் என்பது பெரிய கொண்டேதான் இருக்கும் பள்ளிவாசல் என்பது அதிகப்பட்டுக் கொண்டேதான் தான் இருக்கும் பிரிட்டனில் இருந்து சமீபத்திலே ஒரு புஸ்தகம் வெளியிட்டிருக்கிறார்கள் அங்கே உள்ள ஆயிரத்தி ஐநூறு பள்ளிவாசல்களை பற்றிய ஒரு புத்தகம் பிரிட்டனிலே ஆயிரத்தி ஐநூறு பள்ளிவாசல்களை பற்றிய ஒரு புத்தகம் இருக்கிறார்கள் அந்த ஆயிரத்தி ஐநூறு பள்ளிவாசல் என்று சொன்னால் அது கட்டப்பட்டது ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஒன்பதுக்கு பின்னால் அந்த ஆயிரத்தி ஐநூறு பள்ளிவாசல்கள் பிரிட்டனிலே கட்டப்பட்டதும் கூட ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஒன்பதற்கு பின்னால் யாரால் கட்டப்பட்டது புதிதாக இஸ்ராத்திற்கு வந்தவர்களால் கட்டப்பட்டது புதிதாக இஸ்லாத்திற்கு வந்தவர்களால் கட்டப்பட்டது அருமையானவர்கள் எனவே உலக அளவில் அப்படி ஒரு லிஸ்ட் எடுத்தா உலக அளவில் எங்கெல்லாம் பள்ளி கட்டப்பட்டுக் கொண்டே இருக்கிறது கட்டப்பட்டுக் கொண்டே இருக்கிறது தொண்ணூத்தி ரெண்டுல ஒரு பள்ளி இடித்தால் அதோட பள்ளியினுடைய சரித்திரம் முடிந்து வச்சா பள்ளிவாசலுடைய சரித்திரம் முடிந்து போய்விட்டதா அதற்கு பிறகுதான் உலகத்திலே பள்ளிவாசல் தொண்ணூத்தி ரெண்டு டிசம்பர் ஆறுக்கு பின்னால பள்ளிவாசல்கள் உலகத்திலே இந்தியாவிலே கூட கட்டப்பட்டது அதிகரித்திருக்கிறது என்று சொல்லுங்க அதனால அது முடியும் சரித்திரம் அல்ல அது தொடங்கியது கண்மணி முகமது ரசூடைய திருக்கரத்தால் எனவே அது தொடரும் அது வளரும் அந்த பள்ளிவாசலுடைய மேன்மைப்பட்டுக் கொண்டுதான் இருக்கும் அருமையான பெருமக்களை அதனாலே இப்பொழுது நாம் இந்த பள்ளியினுடைய கண்ணியத்தினுடைய விஷயத்திலே பள்ளிவாசல்ல அமைதியை பேணுவது பள்ளிவாசலே சுத்தத்தை பேணுவது பள்ளிவாசலே அதனுடைய கண்ணியத்தை பேணுவது ரொம்ப முக்கியமானது மூணு சாதாரண விஷயம் என்று பள்ளியினுடைய அமைதி பள்ளியினுடைய சுத்தம் பள்ளியினுடைய கண்ணியம் நடந்தாலும் நாம நினைக்கிற ஒரு காரியம் நடக்கல அல்லது அங்கே நடக்க வேண்டிய ஒரு காரியம் கூட பொருத்தமா நடக்கலன்னாலும் கூட அதை சொல்வதற்கு ஒரு அமைதி பள்ளி வாசல் பள்ளிவாசல் என்பது என்பது வந்துட்டால் வாசல் வந்துட்டால் இணைந்து இருக்கிறேன் என்று சல்லாஸ் சொன்னாங்க அது அல்லாஹோடு உங்களை இணைத்து வைத்திருக்கக்கூடிய இடம் பள்ளிக்காக நீங்கள் செல்வதும் பள்ளிக்காக நீங்கள் செல்வதும் கூட பள்ளிக்காக வேண்டி நீங்கள் நடந்து செல்வதும் கூட பள்ளியிலே தொழுகை எதிர்பார்த்து இருப்பதும் கூட சல்லாஸ் அண்ணா இன் தில்லாரு சலா தொழுகையிலே பள்ளிக்கா தொழுகா எதிர்பார்த்து உட்கார்ந்திருக்கிறீங்க தொழுகையினுடைய நன்மை என்பது மாத்திரமல்ல ரப்போடு உங்களை இணைத்திருக்கிறீர்கள் என்று சொன்னார் சொன்னார் அல்லாஹோடு உங்களை இணைத்து வைத்திருக்கிறீர்கள் அது மாதிரி நீங்கள் சடைவான நேரத்தில் நிறைவாக உது செய்வது இஸ்மா உள் உது மக்காரி சடைவான நேரத்திலே நிறைவாக உது செய்வது பள்ளிக்கு செல்வது தொழுகை எதிர்பார்த்த அமர் அமர்ந்திருப்பது எல்லாம் உங்களுக்கு நன்மைகளை எல்லாம் அதிகரித்து பாவங்களை உங்களை அழித்து ரப்போடு உங்களை இருக்கக்கூடிய செயல் என்று கண்மணி முகமதுல்லா சல்லா செலம் சொல்லி சல்லா செல்லம் அவர்களால் முதன் முதலாக குபா மஸ்ஜித் அடித்தளமிடப்பட்டது மீது அடித்தளமிடப்பட்ட பள்ளி மஸ்ஜித் நபமி கட்டப்படுவதற்கு முன்னால் அல்லாவுடைய ஹபீபின் திருக்கரத்தால் மஸ்ஜித் குபா கட்டப்பட்டது குபா கட்டப்பட்டது தொடர்ந்து மஸ்ஜி நபமி சல்லா செல்லம் எங்கெல்லாம் அதற்கான வேலைகளை தொடங்கினார்களோ

உதவியாக கேட்டுக் கொண்டிருக்கிறேன் என்று பள்ளி இல்லை ஆனால் பள்ளி எங்கெல்லாம் தொழுதார்களோ சுயூது செய்தார்களோ எங்கே நினைந்தார்களோ அங்கெல்லாம் பள்ளி மக்களை பள்ளியினுடைய பாரம்பரியமும் வரலாறும் சொல்லத்தக்க முடி சொல்லி முடியத்தக்கதல்ல அப்படிப்பட்ட பாரம்பரியம் எனவே உலகத்தில் இன்று அவர்களுடைய நோக்கம் ஒரு குறிப்பிட்ட பள்ளி என்பதல்ல இஸ்லாமிய கலாச்சாரத்தை அளிப்பது பள்ளியினுடைய மாண்பை இல்லாமல் ஆக்குவது அதற்கு எதிராக நாம செய்ய வேண்டிய அசலான காரியம் பள்ளிவாசனுடைய கண்ணியத்தை தொலைக்கா பள்ளியிலே நாம் உரிய நேரத்தில் ஜமாத்திற்கு ஒன்று கூடுவது பள்ளியிலே அமைதியை பேணுவது சுத்தத்தை பேணுவது பள்ளியினுடைய கண்ணியத்தை பேணக்கூடிய அந்த காரியங்கள் என்னென்ன உண்டோ அதையெல்லாம் பேணி செய்வதுதான் அவர்களுடைய அந்த சதி திட்டத்தை முறியடிப்பதற்கான வழி என்பதிலே சந்தேகமே அல்லாஹ் தாரா நமக்கு விளங்கும் நசீபை தந்தருள்வா நம்முடைய பள்ளிகளை அல்லாஹ் இன்னும் அதிகரிக்க செய்தருள்வா அல்லாஹுடைய ரசூலின் திருக்கரத்தால் தொடங்கி வைக்கப்பட்ட மான்பான் அந்த பணியை உலகமெல்லாம் அல்லாஹு தாலா அந்த பள்ளிகளை அல்லாஹ் என்மேலும் அதிகரிக்க செய்தருள்வானா பள்ளியினுடைய கண்ணியத்தை பேணியவர்களாக பேணுபவர்களாக அல்ல அருள்வனாக்கு எதிராக இஸ்லாமிய கலாச்சாரத்தை அழிப்பதற்கு எதிராக அல்லாஹுடைய ஜோதியை அணைப்பதற்காக திட்டமிடக்கூடிய எதிரிகளுடைய எல்லா விதமான சூழ்ச்சிகளை விட்டு அல்லாஹு தாரா இந்த சமூகத்தை பாதுகாத்து அருள்வானா ஆமீன் ஆமீன் அணில்